அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வனுஸல்லி வனுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். உதுவுடைய சட்டங்களை முடித்துவிட்டு குசுல், குளிப்புடைய சட்டங்களை அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்து விட்டோம். குளிப்புடைய சட்டத்திட்டங்களையும் ஆரம்பித்து ஆரம்பமாக குளிப்புடைய அவசியமான வாஜிபான மூன்று விஷயங்கள், அடுத்து குளிப்பில் நாம் பேண வேண்டிய சுன்னத்தான காரியங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு குளிப்பு என்பது மூன்று வகையாக நமக்கு பிரித்து காட்டுகிறார்கள். பாருங்க, நம்ம உதுவுல பார்த்த மாதிரி தான் குசுல், குளிப்பு என்பது எப்பொழுது குளிப்பது ஃபரதாக ஆகும், அடுத்து எப்பொழுது குளிப்பது சுன்னத்தாக ஆகும், அடுத்து எப்பொழுது குளிப்பது முஸ்தஹப்பாக ஆகுமானதாக ஆகும் என்பதை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக இந்த காணொளியின் மூலமாக நாம் பார்க்கலாம். முதலாவது, எப்பொழுது நமக்கு குளிப்பு கடமை, எப்பொழுது நமக்கு குளிப்பு ஃபரலாக ஆகும், கடமையாக ஆகும் என்பதில் மொத்தம் 6 விஷயங்களை நமக்கு எழுதுகிறார்கள். முதலாவதாக பாருங்க, ஹுரூஜுல் மணி. அன்பார்ந்தவர்களே, இந்த விஷயங்களை கண்டிப்பாக நாம் மனனம் செய்து நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் சொன்னால், இன்னைக்கு குளிப்பு கடமை ஆகுவதும் எப்படின்னு தெரியாம, எந்த நிலையில் குளிப்பு கடமை ஆகும் அதையும் தெரியாமல் இன்னைக்கு சாதாரணமாக நினைத்து கொண்டு இன்னைக்கு நாம் கடந்து போய்க்கொண்டே இருக்கின்றோம். அதையெல்லாம் நாம தெரிந்து கொள்ளாம ஏதோ ஒரு குளியலாக குளித்துவிட்டு நம்ம எவ்வளவு தொழுதாலும் எவ்வளவு குர்ஆனை ஓதினாலும் எல்லாமே ஹராம்ல தான் போய் முடியும். அதனால இந்த விஷயங்களை முழுமையாக மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், எப்பொழுது குளிக்கிறது ஃபரது. அந்த ஃபரதுடைய விஷயத்துல 6 விஷயங்களை நமக்கு எழுதுறாங்க. முதலாவது ஹுரூஜுல் மணி, நம்முடைய இந்திரியம் வெளியாகுவது. இப்போ இதுல சில விஷயங்கள் கவனிக்கணும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இந்திரியம் வெளியானால் அது என்னங்க ஆகும்? குளிப்பு என்பது கடமையாகிவிடும். இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு? தூங்காம விழித்து கொண்டு இருக்கிறார். அவர் என்ன செய்யல? தூங்கலை. அதாவது சாதாரணமாக விழித்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஒருத்தருக்கு வந்து இந்திரியம் வெளியாகுது. எப்படி வெளியாகுது? அவருக்கு இச்சை இருக்கு, அதாவது அது சம்பந்தமான ஒரு ஷஹவத்து, ஒரு ஆசை அவருக்கு இருக்கு. அந்த ஆசை இருப்பதோடு என்ன ஆகுது? அந்த இந்திரியம் வெளியாகுதுன்னு சொன்னா அப்போ குளிப்பு கடமை. இதுல சில விஷயத்தை நாம கவனிக்கணும். அப்படி ஒரு கால் அவருக்கு இச்சை இல்லாமல் அது பொதுவாக அந்த இந்திரியம் வெளியாகுதுன்னு சொன்னா அப்போ குளிப்பு என்பது கடமையாகாது. ஏன் தெரியுமா? அது வந்து சில சமயம் நோயின் காரணமாகவும் ஏற்படலாம்.
இப்போ முதல் நமக்கு நிபந்தனை என்ன சொல்றாங்கன்னா, அந்த இச்சை என்பது அவருக்கு இருக்க வேண்டும். இப்போ தூக்கத்துல ஒருத்தர் என்ன செய்யறாரு, தூங்குறாரு, அந்த தூக்கத்திலே அவருக்கு அந்த இந்திரியம் வெளியாகுதுன்னு சொன்னா அதற்கு இஹ்திலாம் என்பதாக சொல்வார்கள். அப்போ அதற்கும் என்னங்க, குளிப்பு என்பது கடமையாகிவிடும். இதுல வந்து இச்சை அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவர் வந்து தூங்கி கொண்டிருக்கிறார், அவருக்கு வந்து நினைவு இருக்காது. அதனால அந்த இச்சை இருக்கோ இல்லையோ, ஒருத்தர் தூங்கி கொண்டு இருந்தால் அந்த இந்திரியம் வெளியானாலே ஆட்டோமேட்டிக்கா குளிப்பு என்பது கடமையாயிடும். ஒருத்தருக்கு என்ன செய்யல, கனவுல தெரியல. இப்போ உதாரணமா ஒருத்தர் தூங்கி எழுந்த உடனே தன்னுடைய ஆடையில பாக்குறாரு, அந்த இந்திரியத்துடைய அந்த அடையாளம் இருக்குன்னு சொன்னா அதை அவர் பார்த்த உடனே என்ன ஆயிடும், அது குளிப்பு என்பது கடமையாகிவிடும். அது வந்து எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, நமக்கு தான் நினைவு இல்லையே, இது வேற ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கக்கூடாது. அவர் எழுந்த அந்த ஆடையில பார்த்த உடனே அப்ப என்ன ஆயிடுங்க, குளிப்பு என்பது கடமையாகிவிடும். ஏன்னா தூக்கத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி அவருக்கு தெரியாது. அப்போ பாருங்க, நம்ம சுருக்கமாக விளங்கிக்கணும். ஒருத்தர் தூங்காம விழித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஒருத்தருக்கு இந்திரியம் எப்படி வெளியாகுது, இச்சையோடு வெளியாச்சுன்னா தான் குளிப்பு என்பது கடமை. இச்சை இல்லைன்னு சொன்னா அப்ப அந்த விழித்திருக்கக்கூடியவருக்கு குளிப்பு என்பது கடமையாகாது. இதே ஒருத்தர் தூங்கி கொண்டு இருக்கிறாரு, அவருக்கு இச்சை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா அந்த இந்திரியம் வெளியாயிடுச்சுன்னு சொன்னா அப்ப என்ன ஆயிடும், குளிப்பு என்பது கடமையாகிவிடும். அடுத்து இரண்டாவது பிரதான விஷயம் என்ன வருது கிதாபுல, ஈலாஜு தக்கரி ஃபில் ஃபரஜி. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னா ஆணுடைய மறைவிடமும் பெண்ணுடைய மறைவிடமும் அந்த ஒவ்வொன்றும் சந்தித்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக குளிப்பு என்பது கடமை. அதுல வந்து அந்த இந்திரியம் வெளியாகணும், வெளியானாதான் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, சும்மா மஸ்ஸல் ஹிதானி அல் ஹிதான் ஃபகத் வஜபல் குசுல். அந்த இரண்டு மறைவிடங்களும் சந்தித்து கொண்டாலே, அது இந்திரியம் வெளியானாலும் சரி ஆகாட்டாலும் சரி, சந்தித்து கொண்டாலே குளிப்பு என்பது கடமையாகிவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அடுத்து மூன்றாவது பாருங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தக்சீலுல் மையித் ஃபயஜிபு தக்சீலுல் மையித். இப்போ ஒரு மையத்தை குளிப்பாட்டுவதும் என்னங்க, அதுவும் வந்து ஒரு வாஜிபான விஷயம், அவசியமான விஷயம். ஆனா வந்து கைர ஷஹீதி ஃபில் மாரிஃபா, கைர ஷஹீதி ஃபில் மஅரிகா, இப்போ போர்ல ஷஹீதான அந்த ஷஹீதை தவிர அந்த ஷஹீதை என்ன செய்யக்கூடாது, லா யுகுசலு, குளிப்பாட்டக்கூடாது. ஏன்னு சொன்னா பொதுவாக ஷஹீதாளிகளை அப்படியே என்ன செய்யணுங்க, கஃபனிட்டு அடக்கம் செய்து விட வேண்டும். ஏன்னா நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை அப்படியே எழுப்புவான். இப்போ பாருங்க, சாதாரணமா ஒருத்தர் மரணிச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவரை குளிப்பாட்டுவது வாஜிபு என்பதாக சொல்கிறார்கள். அடுத்து நான்காவது ஃபரதான விஷயம் என்ன, இஸ்லாமுல் காஃபிர். இப்போ ஒரு காஃபிர் வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அப்போ இந்த இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவரும் குளிக்கிறது ஃபரது, வாஜிபான விஷயம். ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅதல்லதீன அஸ்லமு என்ன ஐ யக்தசிலு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்கு வந்த அந்த சில நபர்களுக்கு நீங்கள் குளித்து கொள்ளுங்கள் என்பதாக ஏவினார்கள் என்பதாக சொல்லக்கூடிய செய்தி. ஆனா இதுல வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு இமாம்களுக்கு மத்தியில். சில இமாமுகள் சொல்றாங்க, இல்லை இல்லை, அந்த நபர் வந்து கண்டிப்பா குளிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த குளிக்கிறது முஸ்தஹப்பான விஷயம், மாறாக குளிச்சுதான் ஆகணும்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் இப்படியும் வந்திருக்கு. இப்போ இது நான்காவது விஷயம். அடுத்து ஐந்தாவது என்ன, மாதவிடாய் காலம் முடிந்த பிறகு பெண்கள் குளிப்பதும் வாஜிபு ஃபரது. ஆறாவது விஷயம் என்ன? நிஃபாஸ். நிஃபாஸ்ன்னு சொன்னா குழந்தைகளை பெற்றெடுத்த பிறகு பெண் மக்கள் 40 நாட்கள் அதிகபட்சமாக முடிந்த உடனே, அதிகபட்சமாக நிஃபாசுடைய நாட்கள் பார்த்தா 40 நாட்கள், அந்த 40 நாட்கள் முடிந்த உடனே அந்த பெண்கள் குளிப்பதும் அது வாஜிபு ஃபரது என்பதாக நமக்கு எழுதுகிறார்கள். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா தஹபத் ஹைததுகி, உங்களுடைய அந்த ஹைது மாதவிடாய் காலம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா ஃபக்தசிலி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கட்டளையிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் குளித்து கொள்ளுங்கள், வசல்லி, குளித்து விட்ட பிறகு தொழுவுங்கள். ஏன்னு சொன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லுவான், ஃபைதா தத்தஹர்ன, நீங்கள் சுத்தமாகிவிட்டால் என்ன செய்யுங்க, குளித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 6 விஷயங்கள் எப்போ எப்போ குளிக்கிறது நமக்கு வாஜிபாக, அவசியமாக, ஃபரதாக ஆகும் என்பதை கிதாபுகளிலே நமக்கு சுருக்கமாக எழுதி காட்டுகிறார்கள். அடுத்தபடியா பாருங்க, சுன்னத்து. இதுவும் வந்து ஒரு கொஞ்சம் விஷயம் தான், இதை நான் 4 விஷயங்கள் தான் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ எப்போ அடுத்து ரெண்டாவது வகை, எதுல குளிப்புடைய வகையில் இரண்டாவது வகை எப்போ குளிக்கிறது சுன்னத்து, அது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? ஜும்மாவுடைய நாள். லிஸலாத்தி யௌமில் ஜுமாஅத்தி, ஜும்மாவுடைய நாளில் நாம் குளிக்கிறது சுன்னத்தான விஷயம். இதுலயும் வந்து சில கருத்து வேறுபாடுகள் பாருங்க. சில விஷயங்கள்ல வந்து கருத்து வேறுபாடுகள் இமாம்களுக்கு மத்தியில் இருப்பது அது ஒரு பெரிய விஷயம் அல்ல, அது ஒரு சாதாரணமான விஷயம்தான். அதை வந்து நாம பெருசா எடுத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, குழப்பிக்க கூடாது. இப்போ ஜும்மாவுடைய நாள்ல இப்போ மாலிக் இமாம் இவர்களை போல உள்ளவர்கள் என்ன செய்யறாங்க, சலஃப் இவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, ஜும்மாவுடைய நாள்ல குளிக்கிறது வாஜிப், கண்டிப்பாக குளிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அவங்க ஒரு ஹதீஸ் ஆதாரமா வைக்கிறாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹனஃபி மத்ஹபுல ஜும்ஹூர்கள் அவர்கள்ட்டெல்லாம் வந்து உலமா ஜும்ஹூர் அவர்கள்ட்டெல்லாம் வந்து இந்த ஜும்மாவுடைய நாளில் குளிப்பது அது வந்து சுன்னத்து தான், அது வந்து வாஜிப் இல்லை என்பதாக நாம் சொல்கின்றோம். அப்போ ஜும்மாவுடைய நாளில் குளிப்பது என்னங்க, அது சுன்னத்தான காரியம். இரண்டாவது பாருங்க, லி ஸலாத்தில் ஈதைன், இப்போ ரமதானுடைய ஈதாக இருக்கட்டும், பக்ரீத்துடைய ஈதாக இருக்கட்டும், இந்த இரண்டு ஈதுடைய தொழுகைக்காக வேண்டியும் குளிக்கிறது அதுவும் ஒரு சுன்னத்தான விஷயங்கள். அடுத்து மூன்றாவது, ஒருத்தர் எஹ்ராம் கட்ட நாடுறாரு, அந்த எஹ்ராமை கட்டுவதற்காக வேண்டி குளிப்பதும் சுன்னத்தான விஷயம். அடுத்து நான்காவது எழுதுறாங்க, ஹஜ்ஜுடைய காலத்துல இப்போ நம்ம அரஃபாவுல தங்குறோம். அந்த அரஃபாவில் நம்ம தங்கக்கூடிய அந்த சமயத்துல ஜவால், அதாவது அந்த முற்பகல், அந்த மாதிரி ஒரு சமயத்துல நம்ம குளிக்கிறதும் என்னங்க, அதுவும் வந்து ஒரு சுன்னத்தான அடிப்படை. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம இரண்டு விஷயங்களை சுருக்கமா பார்த்தோம். அந்த குசுலுடைய குளிப்புடைய மூன்று வகையில் முதல் இரண்டு வகை, எப்போ குளிக்கிறது ஃபரது, எப்போ குளிக்கிறது சுன்னத்து, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மூன்றாவது, எப்போலாம் குளிக்கிறது, இதெல்லாம் வந்து ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள். நீங்க இந்த நேரத்திலையும் குளித்து கொள்வது முஸ்தஹப்பு, இந்த நேரத்திலையும் குளித்து கொண்டால் உங்களுக்கு சவாபு, உங்களுக்கு நன்மை. இது போல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு என்ன செய்யலாம், அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஒவ்வொரு நாளும் இன்ஷா நம்ம சுருக்கமாக நம்ம சொல்கிறோம், ரொம்ப ஒரு தெளிவாகவும் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறோம். முடிந்த அளவுக்கு மனதில் ஏற்று அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கும் இன்ஷா அல்லாஹ் முயற்சிக்கணும். அதே போல் நம்முடைய சகாக்களுக்கும் நாம் அதை பரப்புவதின் மூலமாக அல்லாஹு தாலா சதக்கா ஜாரியா என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா அவர்கள் அமல்கள் செய்கிற வரைக்கும், அவர்களின் மூலமாக இன்னும் ஒரு 10 பேர் அமல்கள் செய்கிற வரைக்கும் அல்லாஹ் இப்படியே வளர்த்து கொண்டே போவான். அதனுடைய நன்மைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யார் அடிப்படையாக நின்று சொல்லிக் கொடுத்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கும் என்ன செய்வான், அவருடைய கபருடைய வாழ்க்கைக்கு போயிட்ட பிறகும் அந்த நன்மைகளை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பான் என்பதை நாம் மறந்து விடாமல் அனைவர்களுக்கும் நாம் பகிர்ந்து விடுவோம், ஷேர் செய்வோம். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு இரண்டு விஷயங்கள், நாளைக்கு குளிப்புடைய முஸ்தஹப், அதாவது எப்போல்லாம் குளிக்கிறது முஸ்தஹப் என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உள்ள வீடியோவின் மூலமாக நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அதை அமல்படுத்தக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.